அறந்தாங்கி நகராட்சியில் பல ஆண்டாக கழிவுநீர் கால்வாய் பிரச்சினை தீர்க்கப்படாத ஒன்றாக உள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பினை பார்க்கலாம்.
புதுக்கோட்டையின் பெரிய நகராட்சிகளில் ஒன்றாக விளங்கி வருகின்றது இருபத்தி ஏழு வார்டுகளை கொண்ட அறந்தாங்கி நகராட்சி. இங்கு சுமார் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அறந்தாங்கி நகர பகுதி வணிக நிறுவனங்கள், கடைகள், குடியிருப்புகள் அதிகம் நிறைந்த பகுதியாக உள்ளது. அறந்தாங்கி நகர பகுதியின் முக்கிய பிரச்சனையாக உள்ளது கழிவுநீர் கால்வாய் பிரச்சனை. போதுமான கால்வாய், வடிகால் வாய்க்கால்கள் வசதி இல்லாததாலும் இங்கிருக்கும் ஒரு சில கால்வாய்களும் முறையாக தூர்வாராததாலும் பல தெருக்களில் சாக்கடை கழிவுநீர் பாய்ந்தோடும் சூழல் காணப்படுகிறது. இந்த பகுதியில் உள்ள சாக்கடை கால்வாய் அதிக அளவில் பிளாஸ்டிக் கழிவுகளாலும் கோரை செடிகள், முற்புதர்களாலும் அடைப்பு ஏற்பட்டு சாக்கடை நீர் வெளியே செல்ல முடியாமல் தேங்கி நிற்கிறது. மழைக்காலங்களில் மழை நீரோடு சேர்ந்து கழிவு நீரும் கலந்து செல்கிறது. இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர்.
அறந்தாங்கியில் வடிநீர் வாய்க்கால்கள் சரியாக பராமரிக்காமல் அங்கங்கே அறந்தாங்கியில் முக்கிய பகுதிகளில் அங்கங்கே பாட்டில்கள், கேரிபேக்கு, சாக்குகள் இது போன்ற தாவர செடிகள் இதெல்லாம் அந்த சாக்கடை வடிநீர் வாய்க்காலில் முளைச்சி தண்ணி வெளியேற முடியாமல் மழைக்காலங்களில் மழை நீரோடு சேர்ந்து சாக்கடையும் சாலையில் வெளியேறி பொதுமக்களுக்கு நோய் தொற்று இது போன்ற தொற்று நோய்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகம் அறந்தாங்கியில் முக்கிய பகுதியான அரசு ஆண்கள் மாதிரி மேல்நிலைப்பள்ளி மற்றும் கட்டுமாவடி சாலை இது போன்ற பகுதிகளில் வடிநீர் வாய்க்கால்களை சுத்தம் செய்து மழைநீர் காலம் மழை மழைக்காலங்களில் அந்த நீரோடு சாக்கடை நீரும் சேர்ந்து சாலையில் வருவதால் பொதுமக்களுக்கு மிகவும் இடையூறாக இருக்கிறது.
கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கசடு கழிவுநீர் மேலாண்மை திட்டம் கொண்டுவரப்பட்டும் பணிகள் முழுமையாக நடைபெறவில்லை என்றும், இதனால் அறந்தாங்கி நகராட்சி பகுதிகள் தற்போது கழிவுநீர் திறந்தவெளி சாக்கடையாகத்தான் செல்கிறது எனவும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர் அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள்.
அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள இந்த வாய்க்கால்கள், பாதாள சாக்கடைகள் இது எல்லாமே எப்படின்னாக்கா இப்போ மழை காலத்தினால நிறையா தண்ணி இருக்கிறதுனால நிறையா பாட்டிலு, பிளாஸ்டிக் பொருள்கள் மற்றும் குப்பைகள் எல்லாமே தேங்கி நின்று போக விடாம அப்படியே தேங்கி தேங்கி நிற்கிது. இதனால என்ன ஆகுதுனாக்கா கொசு தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கு. இப்போ மழை காலங்கிறதுனால மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தண்ணி ரொம்ப வந்துட்டு இருக்கு. இது போக முடியாமல் இதெல்லாம் தடுத்து நிற்கிறதுனால இப்போ பக்கத்தில் ஸ்கூல்லாம் இருக்குது. இதில் வந்து கொசுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால பசங்களுக்கு வந்து இது வந்து தொற்று உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணியாக இது ரொம்ப அமையுது.
எனவே தற்போது தொடங்கியுள்ள மழைக்காலத்தை கருத்தில் கொண்டு கால்வாய்களை தூர்வாரி கால்வாய்களில் கழிவுநீர் தேங்கா வண்ணம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள். சத்தியம் தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் காமராஜுடன் செய்திக்குழு.